என் செல்ல குழந்தையே, உன்னுடைய காலில் செய்வினை இருக்கிறது என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். சொன்னவுடன் பதற்றமடையாமல் என்ன இருக்கிறது, யார் வைத்திருக்கிறார்கள், இதிலிருந்து நாம் எப்படி விடுபட முடியும் என்பதனை நீ என் மூலமாக கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொள். நான் சொல்வதற்கு முன்பாக நீயாகவே எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய கால்களை முடக்குவதற்கான செய்வினைதான் அது. அப்படியானால் உனக்கு நடந்திருக்கின்ற மிகப்பெரிய துரோகம் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை அல்லவா? இதை என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திரு ஏது கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட பல துன்பங்களில் இருந்து மீண்டு வந்து உனக்கான நன்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இனி உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த நேரத்தில் என் குழந்தை நீ சந்திக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் காலுக்கடியில் செய்வினைகள் இருக்கிறது என்று நான் சொன்னால் சட்டென்று முதலில் அதற்கு நீ பதற்றமடையாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதனால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காண வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தை நீ சந்திக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற தெளிவினை மட்டும் நீ முதலில் புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது அதனை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலைகள். இனி இந்த வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களையும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களையும் கொடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். எதையாவது செய்து ஒருவரை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். இதுவெல்லாம் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள முயற்சிகள் செய்யத்தான் வேண்டும். உன்னோடு இருந்து நான் தருகின்ற இந்த விஷயங்கள் இனிமேல் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உன்னிடத்தில் நிறைவாக மீட்டெடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலை உனக்கு மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களை செய்து உன்னை முடக்க முயற்சி செய்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற ஒரு உறவு சில நாட்களாகவே உனக்கு பல செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றது. நீ முன்னேறக்கூடாது, அடுத்த கட்டத்தை நோக்கி சென்றுவிடக்கூடாது, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அடையக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் உனக்கு வேண்டும் என்றே பல துன்பங்களை கொடுக்க இவர்கள் தயாராகிவிட்டார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல பிரச்சனைகளை கொடுக்க இவர்கள் முன்னே வந்து விட்டார்கள். இனியும் இது இப்படி நடக்கக்கூடாது என்பதில் உன் அம்மா நான் உறுதியாக இருக்கின்றேன். உன் தாயானவள் நான் எடுக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயத்தை கவனித்து வராகியினுடைய கோபத்திற்கான காரணத்தையும் இன்று வராகி இந்த வார்த்தைகளை கொண்டு வந்ததற்கான காரணத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஒருவரை முடக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் எந்த எல்லைக்கும் செல்ல துணிகின்ற இவர்களை அருகில் வைத்துக்கொண்டு தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய துணியாதே. எந்த நிலையும் உனக்கு மாறிவிட வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? எந்த மாற்றத்தை உனக்கு நான் கொடுக்க விரும்புகிறேனோ அந்த மாற்றத்தை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நமக்கு இப்படியெல்லாம் செய்து விட்டார்களே என்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறுகின்றாய். ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் மேலும் மேலும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும் பொழுது இந்த வராகி இது போன்ற செய்வினைகளை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய காலுக்குள் செய்வினைகள் இருக்கிறது என்றால் நீ அதை உணர்ந்து நிச்சயமாக என்றோ தெய்வத்திடம் முறையிட்டிருப்பாய். என்னுடைய கால்கள் அடிக்கடி வலிக்கிறது, என்னால் எந்த ஒரு செயலையுமே நடந்து சென்று பெரிதாக செய்ய முடியவில்லை, சிறிது தூரம் நடந்து சென்றாலே எனக்கு வலிக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய காலுக்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு விஷயம் உனக்கு வேதனைகளை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய இந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. உன் காலுக்குள் இருக்கின்ற இந்த செய்வினையை நான் இன்றே எடுத்து விடுகின்றேன். அது என்னவென்று உனக்கு நான் அடையாளம் காண்பித்து விட்டாலே அது உன்னை விட்டு சென்று விட்டதாகத்தான் அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அது வெளியேறி விட்டதாகத்தான் அர்த்தம். எவ்வளவோ இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் மத்தியில் நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் பொழுது தீய சக்திகள் எல்லாம் நீண்ட நாட்கள் அங்கே தங்கி இருந்து விட முடியாது. ஆனால் அது வந்த வேலையை முடிப்பதற்கு அது பல விஷயங்களை செய்யும். செய்வினைகள் என்பது ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு உன் இல்லத்திற்குள் வந்துவிடும். உனக்கு மிகவும் நெருக்கமான மனிதர்களாக உன் இல்லத்திற்குள் வருவார்கள். அவர்களினுடைய எண்ணங்களை இவர்கள் மாற்றி அனுப்புவார்கள். அது எப்படி தெரியுமா? அவர்களினுடைய செயல்பாடுகளும் அவர்களினுடைய சிந்தனைகளும் எப்பொழுதுமே உன்னை பற்றியதாகத்தான் இருப்பது போல அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்வார்கள். எல்லா நேரத்திலும் எல்லா விஷயத்திலும் உன்னைத்தான் முன்னிறுத்தப் போவதாக நீ நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் அவர்களோ நான்கு பேர் கூடியிருக்கின்ற சபையில் உன்னை அவமானப்படுத்திவிட்டு ஒன்றும் தெரியாதது போல வெளிச்செல்வார்கள். இப்படி உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு எந்த நன்மைகளையும் செய்யாதவர்கள் நீ எங்கிருக்கிறாய் என்பதனை கூட வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்ற நிலையில் மற்றவர்களை காயப்படுத்துவது தகுமா? மற்றவர்களின் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுப்பது நியாயமாகுமா? ஆனால் இதையெல்லாம் யாருமே இங்கு பெரிதுபடுத்த நினைக்கவில்லை. யாருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், யாருடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்திட்டாலும் அதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு உன் அம்மா வருகின்ற பொழுது அந்த விஷயங்களை நீ சரியாக கவனத்தில் கொண்டால் போதும். உன்னுடைய கால்களை முடக்க வந்தவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அந்த செய்வினையை தன் தலையில் தாங்கி உன்னை பார்க்க வந்திருக்கிறார்கள். இது யார், இவர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, யோசனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது எப்பொழுதுமே அந்த யோசனைகளிடமிருந்து நல்ல முடிவுகள் கிடைத்துவிட்டது என்றால் அது சந்தோஷம். இல்லை, அதன் முடிவுகள் சரியாக இல்லை என்றால் அது ஒருபொழுதும் சந்தோஷத்தை கொடுத்து விடாதல்லவா? என் பிள்ளையே, இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்கள் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகின்றது. உனக்கான இந்த வேலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதனை தெரிந்தவுடன் நிச்சயமாக என் குழந்தை அதை நீ சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். யார் ஒருவர் உன்னிடம் வந்து இதை செய்யாதே, அது உனக்கு நடக்காது என்று சொல்வதும், நாளைய விடியலில் நான் இந்த விஷயத்தை உறுதி செய்ய போகிறேன் அல்லது இதைத்தான் உறுதி கொடுக்கப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர்கள் இது நடக்காது, இது முடியாது, இது உங்களால் எப்படி முடியும் என்பது போன்ற எதிர்மறையான வார்த்தைகளை அதிகமாக உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீ செல்கின்ற பாதை தவறு, நீ எடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் தவறு என்று சொல்லிச் சொல்லியே உன்னுடைய மனதை இவர்கள் நோகடித்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் பல கஷ்டங்களை எல்லாம் சுமந்து நிற்கின்ற என் குழந்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தில் தனக்கு பிரச்சனைகள் வரும் என்று தான் நினைத்ததே கிடையாது. ஆனால் சுற்றி இருப்பவர்கள் யாருமே நல்லவர்கள் இல்லை எனும் பொழுது நீ மட்டும் நல்லவராக இருப்பதனால் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். என் குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
என் பிள்ளையே, உன் கால்களை முடக்கவும் உன்னை இந்த இடத்தை விட்டு நகரவிடாமல் செய்யவும் இவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் உன் மனதோடு விளையாடுவது, உன்னை பலகீனப்படுத்துவது. இந்த செய்வினைகள் அதைத்தான் செய்யச் சொல்லி இந்த மனிதர்களுக்கு ஏவல் விடுத்திருக்கின்றது. அவர்களும் அதை கச்சிதமாக செய்துவிட வேண்டும் என்றே உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். தேவையில்லாத விஷயங்களை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன்னை அந்த நிலைக்கு மீண்டும் தள்ளிவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் மாறிவிடுமா என்று கேட்பாயானால் நிச்சயமாக மாறிவிடாது. ஆனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான நன்மைகளை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் உன்னை ஆட்டி படைக்கின்ற நல்ல விஷயங்களும் எப்பொழுதும் உன் அருகில் இருந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு மதிப்பு கிடைக்கும். எப்பொழுதும் நான் தனியாக இருந்து விடுவேன், நான் நிச்சயமாக தனியாகவே வாழ்ந்து விடுவேன் என்று சொல்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நினைக்காமல் என்ன கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தை மட்டுமாவது உனக்கு கொடுத்தால் போதும். இதை நீ நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். இதையெல்லாம் நினைத்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து முடித்து விடுவாய். உனக்காக நான் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டாயானால் என் பிள்ளையை, முதலில் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எவர் ஒருவரினுடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்துகிறதோ, எவர் ஒருவரினுடைய வார்த்தைகள் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்யாமல் அப்படியே தேக்கி வைக்கிறதோ, இவர்கள்தான் இந்த அழிவை ஏற்படுத்தக்கூடிய உறவுகள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்போடு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செய்தியானது இனி ஒரு நொடி பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்வினைகளே இல்லாத ஒரு நிலையை நிச்சயமாக உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கால்கள் இனிமேல் எப்பொழுதும் பழையபடி நல்லபடியாகவே நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நான் நினைத்தது எல்லாம், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்கும் என்பதனால்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.